Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கம். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு தமிழ் தை மாதம் எப்படி இருக்கும், இதுதான் இப்போ நம்ம மெயினாக பார்க்குறோம். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் மகர ராசிக்குரியவர். அவர் எங்கே இருக்காரு? உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அவர் குரு பகவானுடைய நட்சத்திரத்துல குரு ஐந்தாம் இடத்துல இருக்கார். இதுதான் மெயினாக உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள். இரண்டாம் இடம் அப்படின்னாலே லைஃப்ல உங்களுக்கு வருமானம், சம்பாத்தியங்கள் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல. அதுலேயும் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய இந்த சம்பாத்தியங்கள் உங்க கையில இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் குரு கூட குரு அஞ்சுல இருக்கிறது. எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களை அறியாத சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். கோச்சாரத்துல உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது தெய்வ அனுகூலத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல இந்த மாதங்கள்ல யாரெல்லாம் ரொம்ப நாளா குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் இது வரைக்கும் தடையாயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்களா, அத்தனை பேருக்கும் குடும்பத்தின் நன்மை நடப்பதற்கான வாய்ப்பு, ஏதோ ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பா இருக்கு. நீங்களும் அடிக்கடி அந்த சுபகாரியங்கள்ல, சுப நிகழ்ச்சிகள்ல, மற்ற சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். ரொம்ப நாளா குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே மகர ராசியில பிறந்த உங்களுக்கு நன்மை உண்டு. உங்களை அறியாத என்டர்டைன்மெண்ட் அதிகமாக இருக்கும், டூர் இருக்கும், டிராவல் இருக்கும், இது எல்லாமே இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு, பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் அங்க போவார். மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கு இந்த மாதம்? ஓரளவுக்கு பரவாயில்லை, ட்ரை பண்ணுங்க, எல்லாம் நன்மையாக நடக்கும். அதே பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு லைஃப்ல உருவாகும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். பெருசா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நடக்கலைனாலும் கூட ஓரளவுக்கு அதனால் நீங்க நன்மைகள் அடைவதற்கான வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கு இளைய சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அல்லது உறவுகள் யாருக்காவது நன்மைகள், அவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல எதிர்பாராத பயணம், பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையுமே உண்டு.
ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலைங்கிறவங்களுக்கு விற்கும், அதனாலும் நன்மைகள். இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல ரொம்ப நாளாக பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கும் அதுக்கான சோர்சஸ் நிறையா இருக்கு. அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு நினச்சேன், நல்ல ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு நினச்சேன், ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்கு. மெயினாக இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு? இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் தான், தமிழ் பதினொன்றுக்கு அப்புறம் தான் நீங்கள் ப்ரொஃபஷனலாக உங்களுடைய கரியரில் ஜாப்ல ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முன்னும் நீங்கள் வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும், அல்லது வேலையை விட்டு வெளியில் வந்தாலும் ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய ஆறாம் அதிபதி சர்வீஸ் தனாதிபதி புதன் இந்த மாதம் பதினோராம் தேதி உங்க ராசிக்கு வர்றார். நல்ல வேலை ஆட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். ஏதாவது வழக்கு இருக்கு, அந்த வழக்குகள்லேருந்து நான் விடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கா, அல்லது வழக்குகளை நான் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கான்னா பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் இந்த மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் உண்டு. அதோட நான் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் ஏதாவது எழுதியிருக்கேன், பாஸ் பண்ணிடுவேன்னா பாஸ் பண்ணுவீங்க. இது அத்தனையுமே இந்த தமிழ் தை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் தான் இருக்கு. உங்களுடைய வேலையில ஏதாவது இன்னர் சேஞ்சஸ் அல்லது ரோல் சேஞ்சஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா உண்டு. இது வரைக்கும் எனக்கு வேலையில பெனிஃபிட் எதுவும் கிடைக்கல, பண வரவு பொருள் வரவு இதை எதிர்பார்க்காதீங்க. வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்க. எனக்கு பென்ஷன் வரல, பிஎஃப் பணம் வரல, அரியர்ஸ் பணம் வரல, இன்சென்டிவ் வரல, போனஸ் வரல, இந்த வரலைங்கிறத விட்டுருங்க. முதல்ல வேலை இருக்கா, ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்க. நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், ஒரு ப்ரைவேட் செக்டர்ல இருக்கலாம், எம்என்சியில் இருக்கலாம், எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்க. உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் மெயின் உங்களுக்கு ஐடியலாக நீங்கள் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. மற்ற மானிட்டரி ஆட்டோமேட்டிக் இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு கிரக ரீதியாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் ஆரம்பத்திலேயே, சனி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணம் இருக்கும். ஏன்னா மெயினாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதினோராம் இடத்தை லாபஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலே வாழ்க்கையில் உங்களுடைய சின்ன ஆசைகள் இருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராத உதவி கிட்டும், எதிர்பாராத நட்புகள் உங்க வாழ்க்கையில் உருவாகும் அல்லது அமைவார்கள். அவர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம், இது அத்தனையுமே மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்கு.
யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு பதினோராம் தேதிக்கு அப்புறம் இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் அந்த பணங்கள் தவணை முறையில் வரும். இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. நான் ஃபர்தராக ஹையர் எஜுகேஷனுக்காக ஏதாவது அதர் ஸ்டேட் மூவ் ஆகலாமா அல்லது அப்ராட் போகலாமாங்கிறவங்க தாராளமாக போகலாம். அதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. ஆனாலும் அதே சமயத்தில் சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கார். தேவையில்லாமல் யாருக்கும் பணம் கடன் கொடுக்கறது பிரச்சனையை உருவாக்கும். கணவன் மனைவி உறவு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது இந்த மாதம் நார்மலாக இருக்கு. உங்களுடைய ராசிநாதன் சனி எட்டாம் இடத்துல இருக்கிறது. பார்ட்னர்ஷிப் உள்ள இருந்தால் பார்ட்னர் லாபம் அடைவார். பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள், லைஃப் பார்ட்னர் கருத்து வேறுபாடுகள், இதெல்லாமே both are side life partner, business partner இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்தில் நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு? ஷேர் மார்க்கெட் உங்களுக்கு எப்படி இருக்கு? பரவாயில்ல. ஏதாவது ரேஸ் லாட்ரியில் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்கு. நான் ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? டிஜிட்டல் கரன்சி வாங்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் எவ்வளோ நன்மைகள் உண்டோ அவ்வளோக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். குறிப்பாக யாருக்கெல்லாம் அப்டமனில் பிரச்சனை இருக்குது, அடி வயிற்றுல பிரச்சனை இருக்குது, பேக் போன் பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், நீரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, குறிப்பாக சளி தொல்லைகள் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்க. சனி உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஏதாவது சர்ஜரி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் பண்ணிடுங்க, ரொம்ப போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்க. உங்கள் குலதெய்வத்தினுடைய வழிபாடையும் பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. இந்த மாதம் முருகனையும் விநாயகரையும் கூப்பிடுங்க. எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்காங்கெல்லாம் சிவ ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நம்மை படைத்த பிரம்மதேவர் அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்க, அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க. நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு அமையும். நீங்க நினைச்சது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்க வாழ்க்கையில் உருவாகும். நன்றி, வணக்கம்.